என்ன கலெக்ஷன் கொண்டாந்துருக்கேன்னா ஒரு சூப்பரான ஒரு பல்லாக்கு டிசைன்ல உங்களுக்கு ஃபேன்சி சில்க் saree தான் நான் கொண்டாந்துருக்கேன். இது எப்படி saree எப்படி இருக்குன்றத பார்க்கலாமா? இதெல்லாம் நியூ அரைவல்ஸ், ஒன்றும் நான் பண்டில் ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ saree colour செமையா இருக்குதுங்க. ஃபங்க்ஷன் வியர்ஸ் எதுக்கு வேணாலும் நம்ம ஒரு லைட் வெயிட்டாக லைட் வெயிட்டாக வியர் பண்ணுறவங்களுக்கு ஸோ இது கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் பிடிக்கும். ஸோ சாரியை பார்க்கலாம். பல்லாக்கு டிசைன்ல ஆல்ரெடி நம்ம என்னன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல நம்ம வந்து கொடுத்துருக்கோம் saree and blouse. உங்களுக்கு இந்த தடவை நம்ம கொண்டு வந்திருக்கு எப்படின்னா பிளவுஸ் அண்ட் பல்லு ஃபுல் saree ஃபுல்லாவே சேம் கலர்ல தான் நம்ம கொண்டாந்துருக்கோம். சூப்பரான ஒரு கலர் தான் உங்களுக்கு நவாப்பழ கலர்ல பாருங்க. Saree ஃபுல்லா எப்படி இருக்குன்றது பாருங்க, செமையா இருக்குதுங்க. நல்ல ஒரு கோல்டன் ஜரியில உங்களுக்கு ஃபுல்லாவே பல்லாக்கு டிசைன். Saree full overall பாடியே நமக்கு பல்லாக்கு டிசைன்ல saree வருது. சாரியோட பல்லு எப்படி இருக்குன்றத பார்க்கலாமா? சாரியோட முந்தி உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. சாரியோட முந்தி, சாரியோட பிளவுஸ் நமக்கு இந்த பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பூ டிசைன்ல வச்சு கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே இந்த பேட்டர்ன்ல தான் வருது. ஒரு சூப்பரான ஒரு பல்லாக்கு டிசைன் சாரி மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட பிரைஸ் என்னன்னா seven thirty five with free ஷிப்பிங்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த க இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நமக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் இருக்குன்றது நம்ம பார்க்கலாமா? ஆனா ஒரு மஸ்டர்ட் கலர்ல தான் உங்களுக்கு கோல்டன்ல வருது. ஸோ இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் என்னன்னா உங்களுக்கு மெரூன் கலர்ல தான் வருது. பல்லாக்கு டிசைன் சேம். நான் உங்களுக்கு saree எப்படி ஓபன் பண்ணி காட்டினேனோ அதே பேட்டர்ன்ல தான் இந்த saree உங்களுக்கு ஃபுல்லாவே வியூ வருது. சீக்கிரமா புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட price seven thirty five with free ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம்.